இன்றைக்கி நம்ம ஒரு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை கேட்டோன்னே, அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்படி கூட மனுஷங்க பேசுவாங்களா? அப்படி கூட சொல்லுவாங்களா? உறவுகளுக்குள்ளார ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளார இந்த மாதிரிலாம் கூட சொல்ல முடியுமா? அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க அவங்க ஷேர் பண்ண விஷயந்தான் இது. வந்து நான் இதை என்னோடய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்போது, எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, என் சொந்தக்காரங்களால் எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, அவங்கள்ட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, எங்களுக்கும் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ வந்து அவங்கள விட நம்ம எவ்வளவோ பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் தோன்ற மாதிரி இருந்துச்சு. இப்படி கூட மனுஷங்கள்லாம் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை தான் பேச போகிறேன் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட. எனக்கு வந்து இது ஒரு சிலருக்கு வந்து இப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி பரவாயில்ல, அவங்கள விட நம்ம பரவாயில்ல, நம்ம முன்னேறி வரலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும்ல, அந்த மாதிரி தான். இதை கேட்குற ஒரு சிலருக்கு உங்களுக்கும் அந்த மாதிரி கூட தோணலாம், அதுக்காக தான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க அவங்க சொன்ன விஷயந்தாங்க இது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க வந்து நல்ல வாழ்ந்துருக்காங்க, கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சு, இடையில வந்து கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சு. பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து அவங்க அண்ணன் தம்பி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து போய் கேட்டிருக்காங்க. அவங்க அண்ணன் தம்பிங்கள்ட்ட வந்து மொத்தம் 6 பேர் அவங்க. அவங்க அண்ணன் தம்பிங்கள்ட்ட போயிட்டு எனக்கு இந்த பொது சொத்து இருக்கும்ல, அதை பிரித்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கஷ்டமாக இருக்குது, பிள்ளைகளை படிக்க வைக்க கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்கலாம், அவங்க கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், இல்லை கொடுக்க முடியாது, இப்போ நம்ம பிரிக்க முடியாது சொத்தை, அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம், அவங்க சொல்லியிருந்துருக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த வார்த்தையை கேட்கும்போதே எனக்கு அப்படியே ரொம்ப ரொம்ப இதாக இருந்துச்சுங்க. அவங்க எப்படி அவங்க 2 பேரும் அதை இது பண்ணியிருப்பாங்கன்னு. அவங்க என்ன சொன்னாங்களான்னு தெரியுங்களா? சாப்பாட்டுக்கு பதிலாக சாப்பிட கஷ்டமாக இருக்குது, ரேஷன் அரிசி தான் வாங்குகிறோம் இந்த மாதிரி சொல்லியிருந்துருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் அவங்க வந்து ரேஷன் அரிசி ஆட்டோவில் வேறவங்க மூலியமாக வாங்கிக்கிட்டு வந்து அதை ஆட்டோவில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க, வாங்குவாங்களாம். அந்த மாதிரி தெரியாத மாதிரி நம்ம போய் டைரெக்டாக போய் வாங்கிட்டு வந்தோம், ஏன்னா நல்லா வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிறதுனால அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதை சொந்த அண்ணன்ட்ட போய் அவர் சொல்லியிருந்திருக்காரு. அந்த மாதிரி சொல்லும்போது அதுக்கு அவங்க அண்ணா என்ன சொன்னாங்களாம், நீ வந்து என்ன சொல்கிறது, நம்ம டூ பாத்ரூம் போவோம்ல அந்த மாதிரி சோறு சாப்பிட்றதுக்கு பதிலாக காஞ்ச அந்த இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருந்துருக்காங்கங்க. அது ரொம்ப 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 எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த வார்த்தையை அவங்க கேட்டதுக்கு. அவங்க எதுவுமே சொல்லலையாம். அந்த வார்த்தையை அவங்க அண்ணா அப்படி சொன்னோன்னே அவரால் என்ன சொல்ல முடியும் அந்த இடத்துல, எதுவுமே சொல்லலையாம். நல்ல வேளை தனியாக இருக்கும்போது கேட்டிருந்துருக்காங்க, 4 பேருக்கு முன்னாடி வச்சு கேட்டு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப அவமானமாக இருந்திருக்கும் அப்படின்னு. வீட்டுக்கு வந்து அந்த அக்காட்டையும் அவங்க சொல்லவே இல்லையாம். இந்த மாதிரி என்னை சொன்னார் எங்கள் அண்ணன் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவார், அதை சொல்லவே இல்லையாம் அவர். ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அந்த மாதிரி அந்த வார்த்தை, நீ வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குன்னு சொன்னதுக்கு, நீ சாப்பிட்றதுக்கு பதிலாக அந்த காஞ்ச இதை எடுத்து சாப்பிடு, டூ பாத்ரூமை காஞ்ச அதை எடுத்து சாப்பிடு, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் கூட சொல்லுவாங்களாங்க யாராவது? ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது வந்து நடந்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அந்த அக்காக்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் நான் இப்போ இது வீடியோவிலையும் சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் யூடியூப்பு போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறது தெரியும். அவங்கக்கிட்ட நான் கேட்டுட்டேன். அந்த அக்கா வந்து சரிம்மா சொல்லு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம என்ன யாருன்னு சொல்லாமல் தானே சொல்கிறீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நான் வந்து என் குடும்பத்தில் எங்கள் சொந்தத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது, எங்கள் ரிலேட்டிவ்ஸ்குள்ளார ஒரு பிரச்சனை வரும்போது, நான் அந்த அக்காட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னப்போ அழுதேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் என்னம்மா, எனக்கு பாரு எப்படி நடந்திருக்கு, எங்கள் வீட்டில் இப்படி நடந்துச்சு அப்படின்னு. அதை கேட்கும்போது நீங்களும் சொல்லுங்கங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதை தாண்டி அந்த அக்காவும் வெளியே சொல்லலை. அப்புறம் புருஷன் பொண்டாட்டி மட்டும் அதை பற்றி பேசிட்டு பிள்ளைகளுக்கும் சொல்லலை, வெளியவும் அதை சொல்லிக்கல. அந்த விஷயத்த வந்து இன்னும் மீதி அண்ணன் தம்பிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட கூட அவங்க அதை சொல்லலை. என்னை இப்படி அவங்க சொன்னாங்க, ஒரு அண்ணா அப்படி சொன்னாங்கங்கிறத மற்றவங்கள்ட்டையோ அவங்க அம்மாட்டையோ கூட சொல்லலை. அவங்க அம்மா இருக்காங்க உயிரோட, மாமியாரும் இருக்காங்க அந்த அக்காவுக்கு. யார்கிட்டையும் அவங்க சொல்லலை. சொல்லாமல், ஏன்னா இதை இவங்க என்ன நினச்சிருக்காங்க, ரொம்ப அசிங்கமாக இவங்களுக்கு தோணியிருக்கு, நம்ம இந்த வார்த்தையெல்லாம் கேட்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்கப்புறம் அதிலலாம் இருந்து மீண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. நான் அவங்க லைஃப்பில் இன்னும் அவங்க சொல்ல சொல்ல எனக்கு நிறைய விஷயம் இதாக இருந்துச்சுங்க. அந்த விஷயத்தெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போ வந்து அவங்க நிலமை நல்லா இருக்காங்க, அதை தான் சொல்ல வரேன். அதெல்லாம் அவங்க மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கொஞ்சம் உழைச்சி கடவுள் புண்ணியத்தில் முன்னேறி நாங்கள் இப்போ வந்து இந்த நிலமையில இருக்கோம் அப்படின்னு இப்போ நல்ல பொசிஷனில் இருக்காங்க. பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, வேலைக்கு போயிட்டாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. நான் அதெல்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். அவங்க பிள்ளைங்கள்லாம் என்ன வேலைக்கு போனாங்க, அவங்க படிக்கிறப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த படிக்க வைக்கிறப்போ எப்படி சமாளித்தாங்க அப்படிங்கிறத பூரா நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதை தான் உங்களோட சொல்லணும்னு நினச்சேன். நீங்களும் கஷ்டப்படாதீங்க. இது வந்து பீக்கங்காய், நான் செய்கிறது பீக்கங்காய். நம்ம ரெகுலராக போடுற மசாலா போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், அந்த மாதிரி அந்த மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தான் போட்டிருக்கேன். தக்காளி நிறையா போட்டு பண்ணியிருப்பேன். தக்காளி வந்து அந்த தோல் நிறையா வரும், அதனால் மிக்சியில் ஒரு அடி அடிச்சிருவேன். ஆனால் அன்றைக்கி வந்து கரண்ட்டு நின்று போயிடுச்சு. அதனால் கரண்ட் இல்லாத இருந்ததுனால நான் அப்படியே முழுசாக போட்டு வணக்கிட்டேன். நீங்கள் தக்காளியை மட்டும் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நான் இப்போ பண்ணின மாதிரியே பண்ணிங்கனாக்கா சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் அது யூஸ் ஆகும்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி 2 பேருக்கு தான் சமையல், அதனால் கொஞ்சமாக நான் செஞ்சுருக்கேன். அதோடு சேர்த்து ரசம், பழைய ரசம் இருக்குது, அந்த ரசத்தையே வச்சுக்கலாம். ஒரு வெங்காயத்தை அரிஞ்சு முட்டை ஆம்லேட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தை அரிஞ்சிருக்கேன். அதோட வந்து சிப்ஸு அந்த மாதிரி இருக்குது, ஏதோ கொஞ்சம் வேணும்னா அதையும் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நான் ரசம், இந்த குழம்பு, வேறு எதுவும் காயெலாம் நான் இன்றைக்கி பண்ணலை. இந்த வெங்காயம் அரிஞ்சு ஆம்லேட் போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் தானே, ரொம்ப செய்ய வேண்டான்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஈவினிங்க்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் ஸ்நாக்ஸு அந்த மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து ப்ரோட்டீனும் நமக்கு வேணும், அதனால் இந்த மாதிரி பருப்பு போடாத குழம்பு வைக்கும்போது எப்பயுமே முட்டை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது பருப்பு வகைகள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கணும். வேறு ஏதாவது சுண்டல் அந்த மாதிரி நீங்கள் வேக வச்சியும் சாப்பிட்டுக்கணும். ஒரு நாளைக்கு உண்டான ப்ரோட்டீனும் நம்ம உடம்புக்கு வேணும். வெறும் நம்ம அரிசி கார்போஹைட்ரேட் மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது எப்பயுமே. இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகு, சீரகம் ரெண்டும் வந்து பொடி பண்ணினது அதை போட்டிருக்கேன். அது போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் நறுக்கி போட்டு உப்பு போட்டு முட்டை போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றி எடுத்தீங்கனாக்கா நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. அந்த அக்கா வந்து இன்னும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு பெரியவங்க நமக்கு சொல்லும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லைஃப்பில் நிறைய விஷயம் நம்மளும் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அக்கா அந்த கஷ்டப்படுற நேரத்தில் தான் அந்த பிள்ளைங்களும் படிக்க வச்சுட்டே இருக்கணும். அவங்க ஸ்கூலெல்லாம் ஒரே ஸ்கூலில் நான் மாற்றவே இல்லை. எவ்வளோ கஷ்டம் வந்தப்பையும் அவங்க மெட்ரிகுலேஷனில் போட்டிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம் வந்தப்போ அவங்க அண்ணாலாம் ரொம்ப அதுக்கு ஒரு அண்ணா, பெரிய அண்ணா அவங்க ஒரு மாதிரி சொல்லியிருந்துருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. நான் அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை சாப்பிடுன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து அவங்க ரெண்டாவது அண்ணன் சொல்கிறாங்களாம். அந்த ஃபஸ்ட் அண்ணன் வந்து படிப்புக்கு போய் கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்காரு. அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அந்த அக்கா அதெல்லாம் மீறி அந்த குழந்தைங்கள நான் ஸ்கூல் மாற்றவே மாட்டேன்னு சொல்லிட்டு மெட்ரிகுலேஷன்லேயே படிக்க வச்சு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி நல்லா வாழ்கிறாங்க. நமக்கு இன்றைக்கி அவங்க வாழ்கிறது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அவங்க வந்து சின்ன வயசில் எவ்வளோலாம் தாண்டி தான் ஒவ்வொருத்தருமே வந்திருக்காங்க. நம்ம கண் பார்வையில் வெளியில் நல்லா தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருத்தரை நினைப்போம். ஆனால் அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ வலிகள் இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா? இது வந்து ஒரு நல்ல அவங்க எல்லாத்துட்டையும் அதை போய் சொந்தக்காரங்கள்ட்ட கூட நான் ரொம்ப ஷேர் பண்ணிக்கிட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக பழகவும் நம்மக்கிட்ட சொன்னாங்க. அதுவும் எதுக்காக சொன்னாங்கன்னா, நான் ஒரு பிரச்சனையில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக என்னோடய மனசு ஆறுதலுக்காக இதெல்லாம் வாழ்க்கையில் இப்படிலாம் இருக்குமா, அதெல்லாம் தாண்டி தான் வரணும், அதனால் நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டிப்ரெஷன் ஆகி அதுக்காக உட்காந்துட்டிங்கன்னா உங்கள் குழந்தைங்கள நீங்கள்லாம் பார்க்க முடியாது, வளர்க்க முடியாது, அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க.
நான் வந்து இது எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருந்துச்சு. எனக்கு ஆறுதலாக இருந்தது, இதை பார்க்குற உங்களுக்கும் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி கஷ்டத்தில் இருப்பீங்க. சொந்தக்காரங்க நிறைய வார்த்தைகள் விடுவாங்க. நம்மளை கஷ்டப்படும்போது அந்த கஷ்டத்தை பார்த்து அவங்க வந்து நக்கலாக சிரிக்கிறதும், நம்மளை பார்க்குற பார்வையும் அந்த மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் வந்து ஏற்றம் இறக்கம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியே வாழ்க்கை போயிடாது இல்லையா? நிச்சயம் மாறும். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. இப்படி ஒருத்தரோட ஒருத்தர் நம்ம அந்த விஷயங்களை ஷேர் பண்ணிவிட்டு, அது நம்பிக்கையானவங்கள்ட்ட தாங்க ஷேர் பண்ண முடியும். எல்லாத்துக்கிட்டையும் போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. நான் இப்போ இது வீடியோங்கிறதுனால நான் சொல்கிறேன். அந்த அக்கா வந்து வேறவங்க, நான் வேறு. நான் வந்து அதே அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட நான் சொல்ல மாட்டேன். இதுன்னு சொல்லவே இல்லை. அவங்க இன்ன வரைக்குமே சொல்லலையாம். அப்படி கேட்டார் அப்படின்னு. இப்போ அவங்கள விடவே இந்த அக்கா நல்லா இருக்காங்க. அந்த சொன்னார்ல அவங்க அண்ணா, அப்போ அவங்க நல்லா இருந்தாங்க. இப்போ வந்து அவங்கள விடவே இவங்க வந்து பழைய மாதிரி, அதுக்கு முன்னாடி ரொம்ப ரிச்சாக இருந்திருக்காங்க. ஆரம்ப ஸ்டேஜில் நல்லா பிஸ்னஸ் பண்ணி நல்லா இருந்திருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் இவங்க தான் செஞ்சுருந்துருக்காங்க. ஆனால் இவங்க கஷ்டம்னு ஆன உடனே இவங்க ஃபேமிலிக்கு யாருமே செய்யலை. அதுதாங்க உண்மை. நம்ம நல்லா இருக்கும்போது நமக்காகனும் சேர்த்து வைக்கணும். அதையும் நம்ம புரிஞ்சிக்கணும். நான் வந்து இது பாருங்கள் சுண்டல், இது சாயந்தரத்துக்கு, மதியானம் சாப்பாட்டுக்கு அந்த பீக்கங்காய் ரசம், அந்த முட்டை, தயிர் இருந்துச்சு, அதோட விட்டுட்டேன் சாதம் வச்சுட்டு. இப்போ இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக நான் வந்து பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதை லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வேக விடுங்க. ஒரு 4-5 விசில் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஊற வைக்கல இல்லையா, அதனால் அந்த மாதிரி விட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். அந்த ப்ரெஷர் வந்து அடங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எப்பயுமே எடுக்கணும். மேலே இருக்குல்ல அந்த பின்னு மாதிரி இருக்கும், அந்த பின்னு வந்து கீழே மேலே வந்ததுக்கப்புறம் தான் விசில் போடணும். அந்த பின்னு வந்து அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஓப்பன் பண்ணணும் அந்த விசிலை எடுத்துட்டு எப்பயுமே. ஏன்னா நிறைய இடத்துல பிகினராக இருக்கிறவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது, வெடிச்சிரும் குக்கரு. அதனால் ஆவி அந்த மேலே நான் வந்ததுக்கப்புறம் விசில் போடணும். அதே மாதிரி எடுக்கும்போதும் ஃபுல்லாக ப்ரெஷர் கீழே இறங்கினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணணும். இதை கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க, அவ்வளோதான். அந்த மூழ்கிற அளவுக்கும் மேலே 1 இன்ச்சு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். அந்த பருப்பு நீங்கள் குக்கரில் போடுற லெவலுக்கு 1 இன்ச்சுக்கு மேலே தண்ணி இருக்கணும். அந்த மாதிரி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு இதை நம்ம தாளித்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மதியானம் நான் பருப்பு பண்ணலைங்கிறதுனால ஈவினிங்க்கு இந்த மாதிரி பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் எப்பயுமே சமையலில் இந்த மாதிரி நமக்கு ப்ரோட்டீன் இருக்கா, ஃபைபர் இருக்கா, அந்த மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லா சத்தும் நம்ம உடம்புக்கு எடுத்துக்க முடியும். நார் சத்து இருக்கா, அந்த மாதிரி பார்த்துக்கணும்.
இப்போ பாருங்கள், அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக கீழே இறங்கினதுக்கு அப்புறம் நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அது வெந்திருக்கு. தண்ணியும் பாருங்கள், ரொம்ப இல்லை, சும்மா அடியில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு சுண்டல் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழம்புக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் விசில் விட்டு வேக விடணும். இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எப்பயும் போல தான் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகாய், இது கருவேப்பிலை, இதுதான் நம்ம போடுவோம் இல்லையா, அதை போட்டு அதை லேசாக வணக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேக வச்ச சுண்டலை போட்டுட்டு தேங்காய் பூ வேணும்னா தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான். நீங்கள் இந்த மாதிரி சுண்டல், கொள்ளு, பச்சை பயிறு, சோயா பீன்ஸு இந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பிட்டுக்கோங்க. ஈவினிங்கில் அந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நம்ம ஃப்ரைடு ஐட்டம்ஸு நான் ரொம்ப செய்கிறதில்ல. முன்னாடிலாம் செஞ்சிட்ருந்தேன். இப்போல்லாம் நம்ம வந்து நம்ம உடம்பையும் பார்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறைய பேருக்கு விழிப்புணர்வு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் சாப்பிட்ற விஷயத்தில். முன்னாடி அளவுக்கு ரொம்ப ஃப்ரைடு ஐட்டம்ஸை நிறைய பேர் சாப்பிட்றதில்லன்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு தெரிஞ்சு. நானும் குறைச்சிக்கிட்டேன் இப்போலாம். முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் டீ வச்சுக்கிறேன். ஒருத்தருக்கு மட்டும்தாங்க வைக்கிறேன். அது எப்பயுமே டாக்டர் சொன்னது என்னென்னா, அரை டம்ளர் பாலுனா அரை டம்ளர் தண்ணி, அந்த மாதிரி தான் நீங்கள் சம அளவு எடுத்து வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நான் ஒருத்தருக்கு வைக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளருக்கும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டேன். தண்ணி விட்டுட்டு, ஏன்னா அது கொதித்து வரும்போது கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் இஞ்சி ஒரு துண்டு எடுத்துட்டு அதை துருவி போட்டுக்கிறேன். நம்ம தட்டுனாக்கா சத்தம் கேட்கும். அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லை, தலை வலிக்குதுன்ட்டு. அதனால் நான் வந்து இதை துருவியே போடுறேன். நீங்கள் இஞ்சிலாம் இடிப்போம்ல, அந்த இடிக்கல்லில் வச்சு இடித்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்னால் இப்போதைக்கு இடிக்க முடியாதுங்கிறதுனால நான் அதை மாதிரி துருவி போடுறேன். ஏலக்காய் ஒன்று தட்டி போட்டுக்கோங்க, வாசமாக இருக்கும். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி டீ வச்சுக்குவேன். உடம்பு இருக்கிறத பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்குவேன். இப்போது பட்டை போட்டுக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பட்டை தான். அதையும் நம்ம நல்லா நீங்கள் இடிச்சிட்டு போட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இது கொதிக்கணும். அதை கொதித்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். சாரி, தண்ணி இல்லை, தண்ணி தான் ஏற்கனவே ஊற்றாச்சே, பால் ஊற்றுங்க. கொதித்ததுக்கப்புறம் அரை டம்ளர் பால். இதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் சர்க்கரை போட்டாக்கா சரியாக இருக்கும். சும்மா 1.5 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் தான் அந்த டீ தூள் கலர் வந்து அதில் இறங்கும்.
டீ தூள் வந்து அது கொதிச்சா தான் டீ எப்பயுமே நல்லாயிருக்கும். கொதிக்காமல் நம்ம பாட்டுக்கு எடுத்துட்டோம்னா அந்த டீ நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த கலர் வரும். நிறைய டீ தூளை போட்டு உடனே கலர் வரதை விட கொஞ்சமாக டீ தூள் போட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே கொதிக்க விடலாம். 3 ரோசஸ் டீ தூள் தான் நான் போடுறேன். அந்த கொதிச்சா அந்த எசன்ஸ்லாம் அதில் இறங்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிச்சிருந்தாக்கா அதில் துளசி தழை 2 போட்டுக்கலாம், இல்லைனா கற்பூரவள்ளி இலை இருக்குல்ல அது 2 போட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டா அந்த டீ ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நைட்டுக்கு சப்பாத்தி போட்டுக்கிட்டாக்கா அந்த குழம்பே தோசை சப்பாத்தி ரெண்டுக்குமே அது யூஸ் ஆகும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இன்னும் அந்த அக்கா சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.